அனைவருக்கும் வணக்கம். உ.வே. சாமிநாதையர் தமிழக பதிப்பியக்கத்தில் பெரும்பணி ஆற்றியவர். உத்தமதானபுரம் வெங்கடேசுப்பையர் மகன் சாமிநாதன் என்ற உ.வே. சாமிநாதையர் 19 பிப்ரவரி 1855 28 ஏப்ரல் 1942, சுருக்கமாக உ.வே.சா. தமிழறிஞரும் பதிப்பாளரும் ஆவார். இவர் தமிழ் மொழிக்கு செய்த தொண்டினால் தமிழ் தாத்தா என சிறப்பிக்கப்பட்டார். தமிழ் மொழியில் அழிந்து போகும் நிலையிலிருந்த பண்டை தமிழ் இலக்கியங்கள் பலவற்றை தேடி தேடி அலைந்து பெற்று அச்சு பதித்தவர். 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தமிழக தொண்டாற்றியவர்களுள் உ.வே. சாமிநாதன் குறிப்பிடத்தக்கவர். தமது அச்சு பதிப்பிற்கும் பணியினால் தமிழ் இலக்கியத்தின் தொன்மையும் செழுமையும் அறியச் செய்தவர். உ.வே.சா அவர்கள் 90க்கும் மேற்பட்ட புத்தகங்களை அச்சு பதித்தது மட்டுமின்றி 3000க்கும் இருக்கும் அதிகமான ஏட்டுச்சுவடிகளையும் கையெழுத்தேடுகளையும் சேகரித்திருந்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.